இயேசு சொன்ன இன்னொரு அடையாளம் இருக்கிறது. மத்தேயு இருபத்தி நாலுல அடுத்து பஞ்சங்களை குறித்து இயேசு சொல்லியிருக்கிறார். ஆறாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் கொள்ளை நோய் முடியும் போது அடுத்து பஞ்சங்கள் வருவதாக வசனம் சொல்லுது. ஆறாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்திலையும் ஆறாவது வசனத்திலையும் ஆண்டவர் இதை குறித்து சொல்லி இருக்கிறார். அஞ்சு ஆறு வசனங்கள், முதல்ல அஞ்சாவது வசனம் வாசிங்க பார்ப்போம்.
அவர் மூன்றாம் முத்திரையை உடைத்தபோது மூன்றாம் ஜீவனானது, நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன்.
ம்
நான் பார்த்தபோது இதோ ஒரு கருப்பு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவன் ஒரு தராசை தன் கையிலே பிடித்திருந்தான்.
இதுதான் அடுத்து நடக்க போகிறது தராசு, எக்கனாமிக்கல் கிரைசிஸ். உங்களுக்கு தெரியும் தராசுனா ஸ்கேல், வியாபாரம். ஆறாவது வசனத்தில் உணவு பஞ்சத்தை பற்றி ஆண்டவர் பேசுகிறார். ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமை என்றும், ஒரு பணத்துக்கு மூன்று படி வார் கோதுமை என்றும், எண்ணெயையும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் நான்கு ஜீவன்கள் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன். இது அடுத்து நடக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொரோனா உச்ச நிலையில் இருக்கும் பொழுது அதை பற்றினதான செய்திகளெல்லாம் வெளியிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் காலையில் ஆண்டவர் உணர்த்தினார், மூணாவது முத்திரை குறித்து பேசு அப்படின்னு சொல்லி. எனக்கு உணர்த்தப்பட்ட உடனே நான் மூன்றாவது முத்திரையை குறித்து பேச ஆரம்பித்தேன். பஞ்சம் வரப்போகிறதை குறித்து, அடுத்து பூமியை ஆளுகை செய்ய போகிற மிக மோசமான வாதை எதுன்னா பஞ்சம் அப்படின்னு சொல்லி அதை பற்றி பேச ஆரம்பித்தோம். சரியாக அது பேச ஆரம்பித்த அந்த காலகட்டத்தில் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சிச்சு. நவம்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஆரம்பித்த உடனே ஆறாவது வசனத்துக்கான அடையாளம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஆறாவது வசனம் சொல்லுது, ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும், ஒரு பணத்துக்கு மூன்று படி வார்கோதுமை என்றும். உலகத்திலேயே நம்பர் ஒன் கோதுமை தயாரிக்கிற நாடு உக்ரைன், நம்பர் டூ ரஷ்யா. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பித்த உடனே உக்ரைனில் கோதுமை உற்பத்தி நின்றுச்சு. ரஷ்யா கோதுமை உற்பத்தியை தடை பண்ணிருச்சு, யாருக்கும் தரமாட்டேன்னு சொல்லிருச்சு. இப்போ உலக உணவு உலகம் முழுக்க மிக முக்கியமான உணவு பற்றாக்குறையில் நம்பர் ஒன் பொருள் எதுனா கோதுமை. ஆனால் வசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. அன்னைக்கு ஆண்டவர் எழுதுறாரு. இப்போ பஞ்சத்தினுடைய உச்சத்தில் இங்கே பாருங்க,
பாகிஸ்தானில் கடுமையான உணவு பஞ்சம் நிலவி வரும் நிலையில் கோதுமை மாவு வாங்க முயன்றபோது கூட்ட நெரிசலில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானில் பொருளாதார நெருக்கடியால் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் விண்ணை தொட்டுள்ளன. குறிப்பாக பாகிஸ்தான் மக்கள் உணவின் முக்கிய அங்கமான கோதுமைக்கு கடுமையான தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. ஒரு கிலோ கோதுமை மாவு ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வரை விற்கப்படுகிறது.
எவ்வளோ ஒரு கிலோ கோதுமை? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஸ்ரீலங்கால மூவாயிரம் ரூபாய். இப்போ மூவாயிரம் ரூபாயும் தாண்டிருச்சு, மூவாயிரத்தி நானூறு ரூபாய் கிட்ட போகுது.
இப்போ ஸ்ரீலங்காவுடைய விலைவாசி இன்னும் ஏறுது. இப்போ இந்த கோதுமை விலை, இவங்க விலையை பற்றி பேசுகிறோம். ஐரோப்பாவில் கோதுமையே கிடையாது. ரேஷனில் கோதுமை கொடுக்குற அளவுக்கு போயிருச்சு பல நாடுகளில். ஏன்னா அவங்க எல்லாமே பிரெட்டை நம்பி இருக்கிறவங்க, கோதுமையை நம்பி இருக்கிறவங்க. பல நாடுகளில் கோதுமை பாதிப்பு. இப்போ இந்த கோதுமையினுடைய மூணாவது பெரிய நாடு இந்தியா. இவங்க கோதுமை ஏற்றுமதியை தடுத்துட்டாங்க, நிறுத்திட்டாங்க. ஏன்னா நமக்கே பத்தாது. ஏன்னா நார்த் இந்தியா முழுக்க கோதுமை சாப்பிட்றவங்க. ஸோ இவங்க நிறுத்தியாச்சு. இப்போ கோதுமை தட்டுப்பாடு உலகம் முழுக்க, ஆறாம் அந்த ஆறாம் வசனத்தினுடைய முதல் பகுதி உலகம் முழுக்க வந்துகிட்டு இருக்குது. பல நாடுகள் கோதுமைக்கு என்ன பண்றதுனே தெரியாம தவிச்சிட்டு இருக்கிறாங்க. இருக்கிற நாடுகள்கிட்ட இருந்து அதிகமாக விலை கொடுத்து வாங்குறாங்க. இப்போ விலைவாசி உச்சத்துக்கு போயிருச்சு, எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு. ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது, கடந்த இந்த அஞ்சு வருஷத்துல மட்டும் விலைவாசி அறுபத்தி ஏழு சதவீதம் ஏறி இருக்கு விலைவாசி. ஆனால் சம்பளம் முப்பத்தி ஓரு சதவீதமோ இருபத்தி ஏழு சதவீதம் தான் ஏறி இருக்கு, பாதி கூட ஏறல. ஆனால் விலைவாசி டபுள் மடங்கு ஏறிடுச்சு. பல நாடுகள் திவால் ஆயிடுச்சு. ஸ்ரீலங்கா திவால், இங்க இருக்கு பாருங்க, உணவு பஞ்சம் ஸ்ரீலங்கால, பேங்க் எல்லாம் திவால் ஆயிடுச்சு. எல்லா பக்கமும் பேங்க் திவால், லெபனான்ல திவால் ஆயிடுச்சு. ஒவ்வொரு நாடுகளாக உணவு பஞ்சத்தினுடைய உச்சத்துக்கு போகுது. ஐநா சபையில் சில வீடியோஸ் எல்லாம் வெளியிட்டாங்க, பஞ்சம் உச்சத்துக்கு போகுதுன்னு சொல்லி. மடகஸ்கர் பகுதியில் ஜனங்கள் பூச்சி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஹைத்தி பகுதியில் மண்ணு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்போ நீங்க கர்த்தர் நம்மளை ஆசீர்வச்சிருக்கிறாரு, நமக்கு இன்னும் இதை பற்றி எதுவுமே தெரியல இங்க. ஆனால் உங்களுக்கு லைட்டாக சொல்லிட்டாங்க, ஆனால் நீங்கள் அதை சீரியஸாக எடுத்துக்காம இருக்கிறீங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ரேஷனில் கோதுமை நிறுத்திட்டாங்க. தெரியுமா உங்களுக்கு? யாருக்கு தெரியும்? தெரியும் இல்லை. ஏன் நிறுத்திட்டாங்க? கோதுமை இல்லை. இப்போ அரிசி பற்றாக்குறை வந்துருச்சு இந்தியாவில், அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே இருக்காங்க, நாடு முழுவதும் வறட்சியால் அரசு ஏற்று அரிசி ஏற்றுமதிக்கு தடை. மத்திய மந்திரி சொல்லிட்டார், ஏற்றுமதியே கிடையாது, அரிசி இங்கேயே பஞ்சம். கொஞ்சம் கொஞ்சமா பஞ்சத்துக்குள்ள உலகம் போயிட்டு இருக்குது, ஒவ்வொரு நாடா போகுது. ஆனா நமக்கு இதை பத்தின அறிவு எதுவுமே இல்லை இப்போ இன்னும். அதாவது அப்போஸ்தலர் காலத்துல ஒருத்தன் எழும்பி சொல்றான், மிகப்பெரியதான பஞ்சம் வரும் என்று சொல்லி. பதினோராம் அதிகாரம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல உடனடியாக சபை அதுக்கான ஆயத்தத்தை செய்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது அவங்க அந்தியோகியாவில் இருக்கும்போது சொல்றான், மிகப்பெரிய பஞ்சம், கொடிதான பஞ்சம் உலகம் முழுக்க வரும் என்று சொல்லி. உடனடியாக சபையார் அதை ஆக்டிவேட் பண்றாங்க, என்ன செய்யலான்னு யோசிக்கிறாங்க. அப்பதான் பவுலும் பர்னபாவும் தர்ம பணத்தை எடுத்துக்கொண்டு தர்ம ஊழியத்தை செய்யும்படி புறப்பட்டார்கள்னு இருக்கு. எல்லாத்தையும் கொண்டு எருசலேம்ல போய் ஜனங்களுக்கு போஷிச்சாங்கன்னு இருக்கு. ஆனா இந்த தீர்க்க தரிசனத்தை அன்னைக்கு ஒருத்தன் சொல்லும் போது அதை சபை ஏற்றுக்கொண்டது.
இன்னைக்கு சபை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்தில் இல்லை. தீர்க்க தரிசனமே வேணாம், ப்ரூஃப். அவங்களாவது ப்ரூஃப் இல்லாமல் ஒருத்தன் ஏந்திரிச்சு சொல்றான், அவன் விசுவாசிக்கிறான் வார்த்தையை. இங்க விசுவாசிக்க கூட வேணாம், கண்ணுக்கு முன்னாடி நடக்குது. கோதுமை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், அரிசி ஏற்றுமதிக்கு தடை, சொன்னதெல்லாம் கவர்மெண்ட்ஸ். ஆனா என்ன சபைக்கு இருக்கு? சபை எந்த அளவுக்கு ஆயத்தப்படுது? சபையை பொறுத்த வரைக்கும் ஆசீர்வாதம், அவ்வளோதான். வாலாகாமல் தலையாவாய், இடதுபுறமும் வலதுபுறமும் பலுகி பெருகுவாய். என்னங்க இவர் மீட்டிங்க்கு வந்தா இவர் பஞ்சம் வருங்கிறாரு. அவர் ஒருத்தர் மீட்டிங்க்கு போனேன், உங்க வீட்டில் தங்கமா கொட்டுன்னார். வச்சுக்கோங்க, பாருங்க அடுத்த வருஷம் பஞ்சம் வருதா தங்கம் கொட்டுதான்னு. தங்கம் கொட்டுனா நாங்களும் வரோம், எங்களுக்கும் தேவைப்படும்ல பஞ்சத்தில். எதுக்கு சொல்றேன் தெரியுமா? இன்னைக்கு சபைக்கு அந்த உணர்வு போயிருச்சு. பஞ்சம் வந்து உலகம் முழுக்க போயிட்டு இருக்கு, இப்ப இருக்கு. பாதி நாடுகளுக்கு மேல பஞ்சம் இருக்கு. இன்னைக்கு பல நாடுகளுக்கு இந்தியா போஷிக்குது. இந்தியாவிலேயே சில விஷயங்கள் பஞ்சமாக இருக்கிறது. என்ன செய்யறதுன்னு தெரியாம உலகம் தவிச்சிட்டு இருக்குது. ஒவ்வொரு பொருளா விலைவாசி. இன்னைக்கு நான் சொல்றது இன்னைக்கு நியூஸ், ஒலிவ எண்ணெயினுடைய விலை பல மடங்கு உயர்ந்துருச்சு. ஆலிவ் ஆயில் உயர்ந்துருச்சு. ஏன்னா ஆலிவ் ஆயிலுடைய தட்டுப்பாடு. எதுக்கு உங்களுக்கு சொல்றேன், மூணாவது முத்திரையினுடைய காலம், இயேசு சொன்ன பஞ்சங்களுடைய உச்சத்துக்கு பூமி போயிட்டே இருக்குது எல்லா பக்கமும். இன்னைக்கு இந்த பஞ்சம் எந்த அளவுக்கு போக போகுதுன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த வருஷம் யூஎன் சொல்லியிருக்கிற வீடியோவை நீங்க பாருங்க. இப்ப நான் சொன்னா அது தீர்க்க தரிசனம் மாதிரி சொல்லி நீங்க நினைச்சிருவீங்க. தீர்க்க தரிசனம்லாம் இல்லை, இது யூஎன் சொன்னது. என்ன சொல்லுதுன்னு மட்டும் பாருங்க.
உணவு தட்டுப்பாட்டால் உலகம் பேரழிவை சந்திக்கும் என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியா குட்டரஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜெர்மன் தலைநகர் பெர்லினில் பணக்கார மற்றும் வளரும் நாடுகளைச் சேர்ந்த அதிகாரிகள் பங்கேற்ற கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் பருவநிலை மாற்றம், கொரோனா ஆகியவை முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு பட்டினி பிரச்சினையை உருவாக்கின என தெரிவித்தார். உணவு கிடைக்காத பிரச்சினை உலக அளவில் உணவு தட்டுப்பாடாக மாறும் என்றும் உணவு தட்டுப்பாட்டால் உலகம் பேரழிவை சந்திக்கும் எனவும் எச்சரித்தார். அதனை சமாளிக்க ஐநா அதிகாரிகள் சமாதான நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறார்கள் எனவும் தெரிவித்தார்.
இதே காரியத்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொரோனாவுக்கும் அவங்க வேற விதமாக சொன்னாங்க. அந்த வீடியோ தான் நீங்க பார்த்தீங்க. மிகப்பெரியதான ஒரு நோய் வரப்போகிறது, டிசீஸ் எக்ஸ், உலகம் இதுவரைக்கும் சந்தித்திராத மிகப்பெரியதான பேரழிவை சந்திக்க போகிறது. அதை எதிர்கொள்வதற்கு எல்லா ஆராய்ச்சியில் ஈடுபடுமாறு அனைத்து நாடுகளையும் கேட்டுக்கொண்டார்கள்னு அதில் பார்த்தோம். சேம் டோன், சேம் விஷயம். ஆனால் இது அஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இப்போ இதே காரியத்தை இப்போ உங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் எடுத்து வச்சிருக்கிறோம் நாங்கள்.
அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எடுத்ததையும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வச்சதையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சிருக்கிறோம், ஒரே மாதிரி இருக்கட்டும். இப்போ யூஎன் சொல்லுது, அதே காரியத்தை யூஎன் சொல்லுது, மிகப்பெரிய பஞ்சம் வரப்போகுது, இதுவரைக்கும் உலகம் சந்தித்திராத உணவு தட்டுப்பாடு, அதனால் உலகம் மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கும் என்று ஐநாவுடைய செயலாளர் சொல்றார். அவர் சொல்லி இந்த ஆறு மாசத்துக்குள்ள மிகப்பெரிய பஞ்சம் உலகம் முழுக்க போக தொடங்கிருச்சு. எல்லா நாடுகள் பக்கமும் பஞ்சம் உச்ச நிலைமையில் இருக்குது. பல பணக்கார நாடுகள் இன்னைக்கு யூகே உடைய நிலைமை யூகே உடைய நிலைமை இந்தியாவை விட படு மோசமான பாதாளத்துக்கு போயிருச்சு. என்ன செய்யறதுனே தெரியாம தவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு காலத்துல உலகத்தையே அரசாண்ட நாடு என்னைக்கு தேவனை விட்டுச்சோ நாடு தொலைஞ்சிச்சு. தேவனை உட்கார வைக்க வேண்டிய இடத்துல எப்ப தேவனுக்கு பதிலாக வேற ஒண்ணு உட்கார வச்சாங்களோ அன்னைக்கு கதை முடிஞ்சு அந்த நாட்டுடைய கதை. இன்னைக்கு பஞ்சத்தினுடைய உச்சத்துல இருக்கு அந்த நாடு. அமெரிக்காவுடைய கடன் எவ்வளவு தெரியுமா? முப்பத்தி மூணு ட்ரில்லியன். இப்ப இன்னும் அதிகமாயிருச்சு. அமெரிக்கா கடனை காப்பாற்ற முடியாதுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டான். இயேசு சொன்னபடி உலகம் முழுவதும் ஒரு குழப்ப நிலையில் இருக்குது. மனுஷருடைய இருதயம் சோர்ந்து போகும் என்று வசனம் சொல்லுது. ஆண்டவர் சொன்னபடியே ஒவ்வொரு காரியமும் துல்லியமாக நடக்குது. எல்லாம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்துட்டு இருக்குது. இது எல்லாமே உணவு பஞ்சம் மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது. உணவு பஞ்சம் மட்டும் ஆண்டவர் சொன்னபடி இது நடந்துகிட்டே இருக்கும்போது அந்த ஸ்கேல் அஞ்சாவது வசனத்தை மறந்துடக்கூடாது. கையில தராசை பிடித்திருந்தான் அப்படின்னு திடீர்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலையே அமெரிக்காவில் பெரிய பேங்க்ல ஒரு பேங்க்கு எஸ்விபி பேங்க் இங்கே இருக்கு பாருங்க. எஸ்விபி பேங்க் திடீர்னு திவால் ஆயிருச்சு. அதாவது திவால்னா கொலாப்ஸ் ஆயிருச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாள் கொலாப்ஸ் ஆனோடனே அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ள அந்த பேங்கால அறுபத்தி நாலு பேங்க் பாதிக்கப்பட்டுருச்சு. இது போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டார்டிங்கில். இப்போ நான் சொல்றது நேற்று யூகேலேயே பெரிய ரெண்டாவது பெரிய பேங்க்கு இங்கே பக்கத்தில் இருக்கு பாருங்க, Birmingham declares bankruptcy, second largest city of U K declare. யூகேல இருக்கிறதுலேயே ரெண்டாவது பெரிய நாடு, பெரிய சிட்டி பர்கிங்ஹாம். அதில் உள்ள பேங்க்கு திவால் ஆயிருச்சு, மூடியாச்சு. இதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லை, ஏதோ மெசேஜாக நினச்சிக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உலகம் மிகப்பெரிய பேரழிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. திவாலுங்கிறது சாதாரணம் இல்லை. அதில் இருக்கிற அத்தனை பேருடைய அக்கௌண்ட்டும் இதாயிருச்சுன்னு அர்த்தம். என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாதுன்னு அர்த்தம். அதே மாதிரி உலகம் முழுக்க பல பேங்க்ஸ் திவால் ஆகிட்டே வருது. பல அரசாங்க பேங்க்ஸ், இப்போ நம்ம ஊரில் ஆர்பிஐ மாதிரி ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடியதான அரசாங்க பேங்க் திவால், லெபனானில் இருக்கிற அரசாங்க பேங்க் திவால், யூகேல இருக்கிற பேங்க்ஸ் எல்லாம் திவால் ஆகிட்டு இருக்குது. ஒரு பக்கம் இதெல்லாம் போயிட்டே இருக்குது, ஒரு பக்கம் உணவு பஞ்சம். இது அடுத்த லெவலுக்கு போகும். எப்படி தெரியுமா? கொஞ்சம் உணவு தான் இருக்கும், உங்ககிட்ட பணம் இருக்கும், ஆனால் உணவு கொஞ்சம் தான் இருக்கும்.
அடுத்து நீங்கள் அந்த கொஞ்ச உணவை எவ்வளோ பணம் கொடுத்து வாங்குவீங்க? ஏன்னா வேற வழி இல்லை, சாப்பாடு. இப்போ தங்கமாக இருந்தால் காராக இருந்தால் தேவையில்லைன்னு விட்டுட்டு போயிடலாம், இது ஒன்றும் தேவையில்லை, வாழ்க்கைக்கு இது ஒன்றும் அவசியம் இல்லைன்னு விட்டுட்டு போயிடலாம். ஆனால் சாப்பாடு விட முடியாது, அரிசி விட முடியாது. இப்போவே போய் கடையில் போய் கேட்டு பாருங்கள், சாதாரணமாக அரிசி முப்பத்தஞ்சு நாற்பது ரூபாய்க்கு மேலே போயிருச்சு, ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது. அடுத்து நூறுரூவாய்க்கு போயிடும். பெட்ரோல் நூறுரூவாயை தாண்டிருச்சு. இவைகளுக்கு நடுவில் தான் கர்த்தர் உங்களை என்னையும் பாதுகாப்பாக பத்திரமாக வச்சுக்கிட்டு இருக்கிறார். நான் எப்பவும் சொல்லுவேன், நம்முடைய ஆண்டவர் அதுக்கு நடுவில் நம்மளை பறந்து காக்கிற பட்சியை போல பாதுகாப்பார். எப்படி பாதுகாப்பார்? இப்போ நம்ம போய் நின்ன உடனே பெட்ரோல் பங்க்கில் நம்மளை பார்த்த உடனே, ஐயா உங்களை பார்க்கும்போது பரிசுத்தவான் என்று தெரிகிறது, ஆகவே நூற்றி ரெண்டு ரூபாய் பெட்ரோலை உங்களுக்கு எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு போகிறேன்னு சொல்ல போகிறானா? சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு எனக்கு அப்படி குறைக்க போகிறாங்களா? குறைக்க மாட்டாங்க. நமக்கு என்ன நடக்கும்? எல்லாருக்கும் மாதிரி நமக்கு நூற்றி ரெண்டு ரூபா தான் பெட்ரோல், எல்லார மாதிரியும் நமக்கும் நாற்பது ரூபா தான் பால், எல்லார மாதிரியும் அரிசி நமக்கு அறுபது ரூபா எழுபது ரூபா தான், கேஸ் எல்லாரும் மாதிரி நமக்கு எட்நூறுரூவா தொள்ளாயிரம் ரூபா தான். அப்போ என்ன பண்ணுவார் ஆண்டவர்? அதை வாங்குற அளவுக்கு கர்த்தர் நம்முடைய கரங்களை பலப்படுத்தி கொடுப்பார். அதான் கர்த்தர் நமக்கு செய்யறது. உங்களுக்கு எனக்கும் குறைக்க மாட்டார், ஆனால் அதை வாங்குற அளவுக்கு நம்மளை பலப்படுத்திடுவார். அதுதான் நடக்க போகுது. இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனம், இது ஒரு பக்கம் உணவு பஞ்சம், இன்னொன்று தண்ணி பஞ்சம், அது உச்சம். பல நாடுகளில் தண்ணியே கிடையாது, முடிஞ்சிருச்சு. நார்த் இந்தியாவிலே பல மாநிலங்களில் தண்ணி கிடையாது. இப்போ ட்ரெயின் போதில்லை, ட்ரெயின் இங்கேருந்து வழியில் ட்ரெயினை நிறுத்தி டாய்லெட்டில் இருக்கிற தண்ணியை பிடிச்சிட்டு போகிறாங்க. குடத்தை கொண்டு வந்து டாய்லெட்டில் இருக்கிற தண்ணியை பிடிச்சிட்டு போகிறாங்க. நான் சொல்கிறது நார்த் இந்தியாவில். அந்த அளவுக்கு தண்ணி பஞ்சம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. ஒரு அடையாளத்தை வேணா நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வாசிச்சு பாருங்க பைபிளில் சொன்னது எப்படி நடந்திருக்குதுன்னு சொல்லி. வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிங்க. வெளிப்படுத்தல் பதினாறு பனிரெண்டை வாசியுங்கள்.
ஆறாம் தூதன் தன் கலசத்திலுள்ளதை ஐபிராத் எனும் பெரிய நதியின் மேல் ஊற்றினான். அப்பொழுது சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து வரும் ராஜாக்களுக்கு வழி ஆயத்தமாகும்படி அந்த நதியின் தண்ணீர் வற்றி போயிற்று.
இது கடைசி காலத்தில், அதாவது அர்மகெதோன் யுத்தத்துக்கு முன்னாடி ஏழு வருஷ உபத்திரவ காலத்துக்கு முடிவில் நடக்க வேண்டியதான ஒரு அடையாளம். ஐப்ராத் நதி முழுசாக வத்தி போனோம். இப்போ ஐப்ராத் நதி கொஞ்சம் கொஞ்சமாக வத்தி போக தொடங்கிருச்சு. இங்கே பாருங்க ஐப்ராத் நதியினுடைய காரியம்.
இது ஐப்ராத் நதி வத்தி போனதுக்கான ப்ரூஃப். இந்த ஐப்ராத் நதிங்கிறது சாதாரணம் கிடையாது, கவனிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் பூமி உண்டாக்கும் போது கர்த்தர் உண்டாக்கின நாலு ஆறுகளில் ஒன்று, ஒரு நதி புறப்பட்டு நாலு ஆறுகளாக ஓடியது. நம்ம ஊரில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, வற்றாத ஜீவ நதி அப்படிம்பாங்க. அதில் ஒன்று எதுனா ஐப்ராத், ஈராக்கில் இருந்துச்சு, இருக்கு, யூப்ரட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யூப்ரட்டிஸ் அங்கே ஆரம்பிச்சது. இது கிட்டத்தட்ட பைபிளுடைய கணக்குப்படி ஆறாயிரம் வருஷத்துக்கிட்ட நம்ம வந்துட்டோம். இந்த ஆறாயிரம் வருஷமாக அந்த நதி ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த தண்ணி நதியின் ஆத்தின் தண்ணி வத்தாமல் இருந்துச்சு. இப்போ அந்த நதியின் தண்ணீர் வத்தி போக தொடங்கிருச்சு. ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. இது ஒரு வகையான அடையாளம். எதுக்கான அடையாளம்? இந்த நதியின் தண்ணீர் மொத்தமாக வத்தும் போது ஏழு வருஷம் உபத்திரவம் முடிஞ்சிருக்கணும். அப்போ அந்த நதியின் தண்ணீர் வத்த ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வர வேண்டிய வருகைக்கான ஆயத்தம் எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க. அப்படின்னா எவ்வளோ சீக்கிரம் இருக்குதுன்னு பாருங்க. வருகை, சபை எடுத்துக்கொள்ளப்படுதல். சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு ஏழு வருஷத்தின் முடிவில் தான் இந்த நதியின் தண்ணீர் மொத்தமாக வத்தணும். இப்போ வத்த ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நமக்கு வருகை எவ்வளோ நெருக்கம்னு உங்களுக்கு தெரியணும். அதைத்தான் நான் சொல்ல வரேன். ஒரு பக்கம் உலகம் முழுக்க தண்ணி பஞ்சம், இது தண்ணி பஞ்சத்துக்கான அடையாளம். ஒரு பக்கம் உணவு பஞ்சம், ஒரு பக்கம் எக்கனாமிக்கல் கிரைசஸ், பஞ்சம், ஜனங்கிட்ட பணம் இல்லை, எல்லாம் சேர்ந்து கொலாப்ஸ். இது எல்லாம் வெளியே நடக்குது.